Karur இல் உயிரிழந்த குடும்பத்தை நேரில் சந்திக்க தலைவர் vijay திட்டம். தலைவர் vijayயின் அரசியல் பயணம் அனைத்து கட்சிகளுக்கும் மிகவும் தலைவலியாக மாறியுள்ளது. இந்நிலையில் அவர் கட்சி ஆரம்பித்த பிறகு 2 மாநாடுகளை மிகவும் பிரம்மாண்டமாக அனைத்து கட்சிகளும் திரும்பி பார்க்கும் அளவிற்கு மிகவும் சிறப்பாக நடத்தி முடித்துள்ளார். இந்நிலையில் அடுத்த கட்டமாக மாவட்டந்தோறும் மக்களை நேரில் சந்தித்து வருகிறார். இந்நிலையில் Karur இல் கடைசியாக நடந்த மக்கள் சந்திப்பில் சில அசம்பாவிதங்கள் நடந்து மக்கள் 41 பேர் உயிரிழந்தனர். இதை வைத்து அரசியல் செய்ய தலைவர் vijay விரும்பவில்லை. ஆனால் இதற்கான உண்மையான நிலவரம் கண்டிப்பாக வெகு விரைவில் மக்கள் அனைவருக்கும் ஆதாரத்தோடு நிரூபிக்கப்படும். இந்நிலையில் உயிரிழந்த மக்களை தலைவர் vijay நாளை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. Karur செல்ல நீதிமன்றம் நாடியிருந்த தலைவர் vijay நாளை அனுமதி அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீதிமன்றம் நாளை அனுமதி அளிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நாளை Karur மக்களை தலைவர் vijay சந்திக்கிறார்.